உடனே பணம் வருதுன்னு சொல்றான். கொஞ்சம் அந்த போனோடனே ரெண்டு பேர் வராங்க, பிணைகள் வருதுன்னு சொல்றான். மூணு பேர் வர, கொஞ்சம் அந்த பக்கம் மூணு பேர் வர, ஆ ஒரு ஆள் வருதுன்னு சொல்றான். இதையெல்லாம் தாண்டி வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போனோடனே வீடை பார்த்தோன்னு சொல்றான், தென்பாங்கு பாடணும்னு சொல்றான். அதுல இருந்து பொண்ணு வந்து தண்ணி கொண்டு கொடுக்குறா, பால் கொண்டு கொடுக்குறா, காய்ச்சின பாலா காய்ச்சாத பாலான்னு கேட்கறான். ஆனா இந்த கேள்விகளை எல்லாம் கேட்டோம்னா இவனுக்கு மாமனாருக்கு ரொம்ப வருத்தம். இவன் எப்படியும் பைத்தியக்காரன் தான், இவனுக்கு மகளை கட்டி கொடுக்க கூடாது, இவனை வீட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்கிற முடிவுக்கு வருகிறார். ஆனா மகள்கிட்ட சொன்னா மகள் சொல்ல, இவதான் இவர் தான் என்னுடைய கணவர்னு சொல்லக்கூடிய முடிவுக்கு வரார். என்னடா இப்படி பைத்தியக்கார கேள்விகளை எல்லாம் கேட்டு வரான்னு சொல்லிட்டு மாமனாருக்கு ரொம்ப வருத்தம். மக சொல்றா, இந்த கதைகளுக்கெல்லாம் ஒவ்வொரு கதை அந்த கேள்விகளுக்கும் மகா அருமையான விடிய சொல்றா. அவ சொல்றா, தண்ணீரை நம்ம ஏன் செருப்பு வேணும்னு சொன்னான்னு சொன்னா, தண்ணிக்குள்ள கல்லோ முள்ளெல்லாம் கிடக்கலாம், ஒருவேளை செருப்பு இல்லாம போனா அது காலில் எல்லாம் கொண்டு கால் புண்ணாக்கி விடும், அதனாலதான் அவரு செருப்பு வேணும்னு சொன்னாரு. ரெண்டாவது சொல்றா, ஆஹ் இந்த மரத்துல மரத்துக்கு கீழே கொடை பிடிக்கணும்னு சொன்னது, மரத்துல வந்து என்ன இருக்கும், காக்கையோ வேற குருவியோட இது இருக்கலாம், அது எச்சம் போட்டு விட்டுரும், அது உடம்புல விழுந்துரும், எனவே அங்க கொடை பிடிக்கணும்னு சொன்னாரு. அடுத்து விளைஞ்சு காடா விளையாடாத காடான்னு கேட்டது, அது முற்றின சோளமா முற்றாத சோளமானது, அதுக்கு கேள்வி. அடுத்து ஒரு ஆள் வாரான்னு சொன்னது, இப்ப காட்டுக்கு போறாங்க, காட்டு போயாச்சுன்னா அங்க புளிய ஏதாவது சாப்பிட்டாச்சுன்னு சொன்னா ஆள் திரும்ப வராதான் போனோம்னு சொல்றாரு. ரெண்டாவது ரெண்டு பேருன்னு சொன்னா, இப்ப ரெண்டு பேரும் போனா ஒருத்தன் செத்து போனா கூட இவன் என்ன செய்ய முடியாது, இங்க வீட்டுல வந்து செய்தி சொல்லமா அல்லது அங்க இருக்கணுமா அவன் பக்கத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு திணறிட்டு இருப்பான், அதனாலதான் பிணைகள்னு சொன்னது. மூணு பேர் வந்தா ஒருத்தன் அங்க காத்துட்டு இருப்பான், இன்னொருத்தன் வீட்டுக்காக வந்து செய்தி சொல்லாதான் செய்தி வருதுன்னு சொல்றாரு. இனி வீட்டுக்கு போயாச்சு, வீட்டுக்கு போனா அங்க வந்து ஏன் தெம்பாங்கு பாடணும், ஒருவேளை வீட்டுல உள்ளவங்க வந்து மோசமான விஷயங்களை பற்றி நம்மளை பற்றி பேசிட்டு இருக்கலாம், அங்க போய் நம்ம தெம்மாங்கு பாடியாச்சுன்னா ஒரு ஆள் மூல மொழிப்பாட்டு பாடியாச்சுன்னா உடனே என்ன ஆகும், ஓ யாரோ நம்மளை தேடி வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கக்கூடியவன் பேசாம இருப்பாங்க என்கிற முடிவுல தான் அவர் சொன்னாரு. அடுத்து காய்ச்சன பாலா காய்ச்சாத பாலான்னு கேட்டது, இது பொண்ணு கல்யாணம் ஆனவளா கல்யாணம் ஆகாதவளா தான் கேட்டிருக்கிறாரு. இப்படி ரொம்ப அறிவான ஆளு, எனவே இவரு தான் எனக்கு மாப்பிள்ளையாக வரணும்னு சொல்லக்கூடிய ஒரு முடிவுக்கு வரார். அப்படி அவங்க ரெண்டும் கல்யாணம் நடக்குது. அடுத்து இனி வரக்கூடியது ஓணான் கதைன்னு சொல்லக்கூடியது. இது ஓணான் கதைன்னு சொல்லக்கூடிய கதை இப்படி தொடங்குறது. ஒரு ஊர்ல ஒரு தாய், தகப்பன், மகன் இவ மூணு பேரும் இருந்து வாழ்ந்து வரும் போது இந்த தாய் வந்து ஏதாவது ராசாவோட வேலைக்கோ ஒரு சம்சாரி வேலைக்கோ போய் அரை கிலோ ஒரு கிலோ அரிசி சம்பாதிச்சுட்டு வரோம். இந்த தகப்பனும் மகனும் ஓந்து பிடிச்சு சாப்பிடுவதற்காக போவார்கள் என்று கதை தொடங்குறது. இந்த கதையில வந்து ஆஹ் என்ன சொன்னா, இப்படி ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ண நினைக்கிற ஆசை வருது. தந்தை மகனுடைய தொழில் வந்து ஓணான் பிடிச்சு அதை சாப்பிட வித்து சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம். ஆனா மகன் வந்து சொல்றான், இப்படி எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு தந்தையிடம் சொல்லக்கூடிய வேலையில தந்தை சொல்றாரு, சரி அப்படியா இருந்தா நமக்கு ஒரு செய்யலாம், நீ நான் அடுத்த ஊரு ராசாவிட்ட போறேன், போய் அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் அவரு உடுத்தக்கூடிய ஆடை, ஒரு குதிரை, சரடு, கத்தி இவையெல்லாம் வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வந்துட்டு நமக்கு பொண்ணு கேட்க போலான்னு சொல்லிட்டு அவர் பழசையெல்லாம் வாங்கிட்டு வராரு. வாங்கி வந்து இதெல்லாம் நல்லா அலக்கி தேய்ச்சி புதுசாக்கி இவரு மகனுக்கு வேண்டி பொண்ணு பார்க்க வேற ஒரு ஊருக்கு போறாரு. அந்த ஊர்ல போய் ராஜா சம்மதிச்சாச்சு, சரி ஓகேன்னு சொல்லி கல்யாணம் முடிச்சு பொண்ணை வந்து ஒரு குதிரையில ஏத்தி இவர் வீட்டுக்கு வராரு. வரக்கூடிய வேளையில கூடத்துல வந்து அந்த அரசன் வேறு வேற்று நாட்டு அரசனும் கூட வர வந்து பார்க்கக்கூடிய சமயம் என்ன, ஒரு ஓலை குடிசையில இருக்கிறான். பார்த்துன்னு அரசனுக்கு ரொம்ப கவலை வருது. எனவே இவர் இந்த மருமகனுக்கு நம்ம கட்டி கொடுத்தோம், வா நீ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. கூப்பிடக்கூடிய வழியில் அவன் சொல்றா, இல்லை நான் வரமாட்டேன், கல்லானாலும் கலவன் புல்லானாலும் புருஷன் சொல்லிட்டு அங்கேதான் நான் வாழ்வேன், நான் வாழ்ந்து காட்டுறேன், நீங்க இனி வரக்கூடிய வேலையில பாருங்க, உங்க காலை வந்து நான் என்ன செய்யேன், தங்கத்தால் வீடு கட்டி அதுல இருந்து அதை தூத்து உங்க காலை நான் கொட்டுவேன்னு சொல்லிட்டு ஒரு சபத்தை எடுக்கிறான். அரசன் போயிருந்தான். இப்ப கொஞ்சம் நிலம் இருக்கு, அந்த நிலத்துல உழுது செய்வோம், கொஞ்சம் தங்கம் கிடைக்கிறது. அந்த தங்கத்தை வச்சு வேணா வித்து அதை வந்து பெரிய விவசாயங்கள்லாம் செய்து பெரிய வசதியாய் பெரிய ஒரு அரண்மனையை தீர்த்து அப்படி இருக்கக்கூடிய வேலை தகப்பன் வராரு. வரக்கூடிய வேலை இவ சொன்னது கணக்கா தூத்து அந்த விளக்கமரத்தில் இருக்கக்கூடிய பொடி இவருடைய காலை விழுது. தகப்பன் வந்து ரொம்ப சந்தோஷத்துல திரும்பி போறாரு. அப்படி ஒரு கதை. இனி அடுத்த ஒரு கல்யாணம் ஒரு கதை வந்து சீதையும் ராவணன் சொல்லக்கூடிய கதை. இது வந்து அருமையான கதை. அந்த கதையில வந்து ஆஹ் ஒரு ஆணும் பொண்ணும் ரொம்ப ஆஹ் காதலிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவன் என்ன செய்யறான்னா, இந்த ராமன் சொல்லக்கூடியவன் காட்டுல வந்து ஒரு மாடத்தை கட்டி அந்த மாடத்துல இருந்து புல்லாங்குழல் வாசிக்கக்கூடிய பழக்கம். புல்லாங்குழல் வாசிக்கக்கூடிய வேளை இந்த புல்லாங்குழலை கேட்ட இந்த பெண்ணானவள் இரவு காலங்களில் அந்த அங்க போய் அவனோடு சல்லாபித்துக் கொண்டு திரும்ப வரக்கூடிய ஒரு பழக்கம். இப்படி இருக்கக்கூடிய வேளையில ஒரு நாள் அந்த பையனுடைய தந்தை சொல்றாரு, நீ வெளி ஊர்ல போய் நீ வந்து கொஞ்சம் ஜாமானெல்லாம் வாங்கிட்டு வா, நீ போன்னு சொல்றாரு. உன்னைய ஆனா இவன் என்ன செய்யறான், ஜாமானம் வாங்குறதுக்கு போறான். அந்த விஷயத்தை வந்து யார்கிட்ட இந்த பொண்ணுகிட்ட சொல்ல முடியாத சூழ்நிலை ஆகி போகிறது. போகக்கூடிய வேளையில அவன் கையில் இருக்கக்கூடிய புல்லாங்குழலை உடைச்சு அங்க போட்டு போறான். ஆனா தந்தை இரவுல வந்து என்ன செய்றாரு, அந்த புல்லாங்குழலை எடுத்து அழகாக அத்திப்பால்னால ஒட்ட வச்சு அழகான பாட்டு பாடுறான். இதை பாட கேட்டோன்னே இந்த பொண்ணானது ராத்திரி அங்க போறான். போகக்கூடிய வேளையில அந்த கட்டிருக்கக்கூடிய ஏறு மாடத்துல கட்டிருக்கக்கூடிய ஊஞ்சலானது ஆடுகிறது. ஆடக்கூடிய வேளையில இவன் என்ன நினைக்கிறான், தந்தை ஒரு புலி ஏதோ வந்துட்டுன்னு சொல்லி அம்பை தான் அந்த அம்பு பட்டு அந்த பெண்ணானவள் கீழே விழுந்து மாண்டு போகிறார். எனவே அவள் பாடுகிறாள், ஏணி திடுதிடுக்கு ஏணிக்கால் நின்றலைய.
தென் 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 தமிழகத்தினுடைய கிழக்கு பகுதியில் அந்த கதைகள் ஐயா சொன்னது போல பெண் வந்து பாடுறா, பெண் ஏதோ பாடினதா சொன்னீங்க, அதை சொல்லுங்க.
ஏணி திடுதிடுக்கு
பொண்ணு பெண் பாடுனதா நீங்க சொல்றீங்க. நாட்டுப்புற ப- பகுதியில இதே போல மாமனாரால அதே அன்பு அம்பு அம்பை வச்சு கொல்லப்பட்டு இறந்து விடுகிறாள் அந்த மருமகள். மகன் பாடுவதாக சாலா குருடா சண்டால என் தகப்பா அப்படிங்கிற ஒரு பாடல் தென்மா தென் தமிழகத்துல இருக்கு.
நல்லது ஒரு கருத்து தான். ஏன்னா நான் இது இந்த கட்டுரை படி ஒரு தொடர்பு இருக்கான்னு சொல்லக்கூடிய இந்த பழங்குடி மக்களை பற்றி ஆய்வு செய்யக்கூடிய வேளையில ஆப்பிரிக்கையில் இருக்கக்கூடிய நீக்ரோ மக்களுக்கு உங்களுக்கு நிறைய தொடர்பு இருப்பதாக எனக்கு அறிய முடிந்தது. அந்த அமைப்பு இப்ப இங்க சிலோன் அங்க இருந்தெல்லாம் வந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அது அறிய முடியுமா என்கிறது தான் என்னுடைய நோக்கமே.
ஐயா நன்றி. ஆற்றை கண்டவுடனே செருப்பு வேண்டும் என்று கேட்டான் என்பது வந்து அறிவுக்கு பொருத்தமானதாக இல்லை. நீங்கள் இப்போ இந்த காலத்தில் ஆற்றை கண்டால் நாம் என்ன செய்கிறோம்? செருப்பு போட்டிருந்தால் கூட நாம் கழற்றி கொண்டு போகிறோம் போகின்றோம். ஏனென்றால் ஆற்றிலே வந்து கல் இருக்குமே அல்லாமல் முள்ளெல்லாம் இருக்கும் என்று நாம் சொல்ல முடியாது. முள்ளையெல்லாம் அடித்து கொண்டு போய்விடும், கல் தான் இருக்கும். ஏனென்றால் இதுதான் வழக்கமே ஒழிய செருப்பு போட்டுக்கொண்டு போவது வழக்கமில்லை. அது அறிவுக்கு பொருத்தமானதாக இல்லை. இரண்டாவது, அந்த மர மரம் வந்தாலும் குடை கேட்டான் என்று சொல்லுவதும் அதுவும் கூட அவ்வளவு சரியான பொருத்தமான இல்லை. ஏனென்றால் குடை வந்தால் நிழல் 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 தரும் மரத்திலே வந்து காகம் உட்காரும், காகம் உட்கார்ந்தாலோ செய்தாலோ அதுக்காக குடை கேட்டான் என்று சொல்வது அவ்வளோ அதுவும் கூட அவ்வளோ அர்த்த அறிவுக்கு பொருத்தமானதாக இல்லை. இது என்னுடைய வாதம். இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீர்கள்?
உங்களுடைய வாதத்தை நான் வரவேற்க. கல்லினுடைய கூர்மையான கல்லாக இருக்கலாம், வேற ஒன்றாக இருக்கலாம், இல்ல காலப்படக்கூடிய அளவு
ம் இல்லை, இன்னைக்கு நாங்கள் வந்து என்ன பண்றோம்? நதியை கண்டுதான் செருப்பை கழட்டிட்டு தான் போகிறோம்.
நம்ம அது நம்முடைய பழக்கம், அது நம்முடைய பழக்கம்
செருப்பை கழட்டிட்டு தான் போகிறோம். செருப்பை போட்டுட்டு போகிற வழக்கம் கிடையாது.
இல்ல கிடையாது. அது வேற, நான் அப்படி இருக்குன்னு சொல்லல, இது வந்து அந்த மக்களிடம் இருக்கு, அதுதான் நான் சொன்னேன், பழங்குடி மக்களிடம் இருக்கு.
அது ஆ ஆ அது சரி சரி. ஆ
இதே போன்ற கதைகளை வந்து படிச்சிருக்கிறோம். ஆனா ஐயா அவங்க வந்து விபத்துக்களை தான் நாம பார்க்கிறோமே தவிர மறைமுகமாக இருக்கக்கூடிய விபத்துகளை பற்றி நம்ம கவலைப்படுறதில்லை. ஆனா இந்த கதையில வரக்கூடிய வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறான். Tamil திரைப்படத்துல வர்ற மாதிரி இட்லி சாப்பிட்டா கூட பயப்படுறான்னு கேட்டா தொண்டையில போய் விக்கிக்குமோ அப்படின்னு ஒரு பயம். அந்த மாதிரி வாழ்க்கையில காக எச்சம் போட்டுருமோ, அதுக்குள்ளால ஏதாவது நம்ம தெரியாது இருந்துருமோ அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிக அதிகமான ஒரு எச்சரிக்கையும் ஒரு பாதுகாப்பையும் உடையவன். அவன் வாழ்க்கையில எப்போதுமே ஒரு எச்சரிக்கையோடும் பாதுகாப்போடும் நடப்பான்ங்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான் அந்த கதையில வரக்கூடிய தவிர அதனுடைய என்ன சொல்றது சரியும் சரியில்லை, நேச்சு அதாவது யதார்த்தமும் அதான் யதார்த்தம் அல்லாதை பற்றி நம்ம சொல்றதில்லை. அவன் வாழ்க்கையில வந்து ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கணும், எப்பவுமே கவனமோட இருக்கணும். அப்ப அவன் தான் ஒரு பெண்ணுக்கு கணவனாக வரக்கூடியதுல ரொம்ப பகுதி உடையவன் சொல்லக்கூடியது. அந்த இது போன்ற சில கதைகளுடைய மறைமுகமாக வருகிறது அது அப்படின்னு நினைக்கலாம்.
ஐயா சொன்னா ரொம்ப முக்கியமான கருத்து அது.
அடுத்து அதே கதையில இன்னொரு கருத்து என்னன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, அந்த